ஆயுர்வேதம் ஒரு பொக்கிஷம், நம் ஆயுள் நீட்டிக்கும் அற்புதம்.
டாக்டர் ஸ்ரீவர்மாஸ்.
இந்திய ரூபாயின் மதிப்பு அமெரிக்க டாலருக்கு எதிராக இன்று அதிரடியாக உயர்ந்துள்ளது. வர்த்தக சந்தை தொடங்கிய சில நிமிடங்களிலேயே 21 காசுகள் உயர்ந்து ஒரு டாலரின் மதிப்பு 90 ரூபாய் 44 காசுகளாக நிலை கொண்டுள்ளது. கடந்த வெள்ளிக்கிழமை வர்த்தக முடிவில் 90 ரூபாய் 65 காசுகளாக இருந்த ரூபாயின் மதிப்பு இன்று காலை மேலும் சரிவுடன் 90 ரூபாய் 66 காசுகளாக தொடங்கியது. ஆனால் இந்தியா மற்றும் அமெரிக்கா இடையே மேற்கொள்ளப்பட்டுள்ள புதிய வர்த்தக ஒப்பந்தம் குறித்த அறிவிப்பால் ரூபாயின் மதிப்பு வேகமாக மீட்சி பெற்றுள்ளது. அமெரிக்காவிடம் இருந்து எரிசக்தி, விமானங்கள் மற்றும் தொழில்நுட்ப பொருட்கள் என அடுத்த 5 ஆண்டுகளில் சுமார் 45.27 லட்சம் கோடி ரூபாய் மதிப்பிலான பொருட்களை இறக்குமதி செய்ய இந்தியா திட்டமிட்டுள்ளதும் இந்த இடைக்கால வர்த்தக ஒப்பந்தம் முதலீட்டாளர்கள் மத்தியில் பெரும் நம்பிக்கையை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் இந்தியாவின் அந்நிய செலாவணி கையிருப்பு இதுவரை இல்லாத அளவாக சுமார் 65.46 லட்சம் கோடி ரூபாயை எட்டி புதிய வரலாற்று சாதனை படைத்துள்ளது. அத்தோடு சர்வதேச சந்தையில் டாலரின் மதிப்பு சற்று குறைந்துள்ளது. இந்திய பங்குச் சந்தைகளில் வெளிநாட்டு முதலீடுகள் அதிகரித்துள்ளது உள்ளிட்ட காரணங்களால் ரூபாய்க்கு பலம் சேர்ந்துள்ளன. ரூபாயின் மதிப்பு அதிகப்படியாக சரிவதையோ அல்லது உயருவதையோ தடுக்க இந்திய ரிசர்வ் வங்கி சந்தையில் தொடர்ந்து தலையிட்டு வருகிறது. குறிப்பாக டாலரின் மதிப்பு குறையும் போது அவற்றை வாங்கி சேமிப்பதன் மூலம் ரூபாயின் மதிப்பை சமநிலையில் வைக்க RBI நடவடிக்கை எடுத்து வருகிறது. கச்சா எண்ணெய் விலையும் சர்வதேச சந்தையில் சரிந்துள்ளதால் வரும் நாட்களில் ரூபாயின் மதிப்பு மேலும் நிலையாக இருக்கும் என பொருளாதார வல்லுநர்கள் கணித்துள்ளனர்.